வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி அருளும் இருளும். எல்லா செயல்களுக்கும் மனம்தான் காரணமாக இருக்கிறது. மனமோ கருமையத்தில் பல தலைமுறைகளின் வாயிலாக ஆன்மா அனுபவமாக பெற்ற வினைப்பதிவுகள் மற்றும் பிறந்த பின் இன்று வரை ஆற்றியுள்ள செயல்களுடைய பதிவுகளின் தொகுப்பாகவும் விளங்குகிறது. பொருள், புகழ், புலன்பம், அதிகாரம் நான்கிலும் பற்று கொண்டு மனம் இயங்கும் போது உணர்ச்சி வயப்பட்டு ஆன்மாவானது தன்முனைப்பு பெறும். தன்முனைப்பின் வெளிப்பாடுதான் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணங்களும். இந்த 6 குணங்களின் வயப்பட்டு மனிதன் செயல்புரியும் போதுதான் தனக்கும் பிறர்க்கும் உடலுக்கும் அறிவிற்கும் துன்பம் விளைவிக்கும் செயல்களை செய்கிறான். இந்த தன்முனைப்பு அடங்கினால்தான் இறையுணர்வு உண்டாகும். அன்பும் கருணையும் இயல்பாக மலரும். பிறகு செய்யும் செயல்கள் அனைத்தும் அறச்செயல்களாக இருக்கும். ஏனெனில் எல்லாம் வல்ல பேராற்றல்தான் உலகமாக உயிர்களாக தன்மாற்றம் அடைந்து தோன்றி இயங்கும் அனைத்திலும் உட்பொருளாக மூல ஆற்றலாக அமைந்து எல்லா பொருளையும் உயிர்களையும் அவ்வப்போதைய சூழ்நிலைகளுக்கேற்ப இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையினை அறியாத மனிதன் தனது உடல் வலிவு, அறிவுத்திறன், தனக்கு சொந்தமான உறவுகள், உலக பொருட்கள் இவற்றை வைத்து கொண்டு அந்த அளவிலே பெரியவனாக நினைக்கிறான். இந்த நினைவே தன்முனைப்பாகும். இதனால் மெய்ப்பொருளை அறிய முற்படுவது இல்லை. ஆசான் கற்பித்த அகத்தவம் செய்து பழகி பழகி தன்னை உணர்ந்து இறைநிலையையும் உணர்ந்தால் தன்முனைப்பு இல்லாத நிலை இயல்பாக மலரும்.
இந்த பேரறிவு நிலையில் பேராசை நிறைமனமாகவும், சினம் சகிப்புத்தன்மையாகவும், கடும் பற்று ஈகையாகவும், முறையற்ற பால் கவர்ச்சி கற்பு நெறியாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சம் மன்னிப்பாகவும் மாற்றம் பெறும். அவ்வாறு அடங்காத தன்முனைப்பு நிலை அறிவிற்கு மயக்க நிலையை, இருள் நிலையை ஏற்படுத்தும். வாழ்வு துன்பம் சூழ்ந்ததாகவே இருக்கும். பேராற்றலுள்ள இறைநிலையில் அதன் மதிப்புணர்ந்து அடக்கம் பெற்றால் அந்த நிலையில் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். இறைவனோடு அறிவால் இணைந்து கொண்டால் அருள் என்ற பேரின்ப வாழ்வு கிட்டும். இல்லையேல் இருள் என்ற மயக்க நிலையில் துன்புற வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அருளும் இருளும். பொதுவாக இந்த வார்த்தையை நாம் எப்படி கேட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அருளும் பொருளும் என்று நாம் அடிக்கடி அந்த வார்த்தையை கேட்டது உண்டு. அந்த பொருளும் என்பதற்கு பதில் இங்கே இருளும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த பொருள்நிலை என்பதுதான் மயக்கம், அந்த மயக்கம்தான் இருள்நிலை. ஆக அந்த பொருள்நிலை என்று சொன்னாலும் இருள்நிலை என்று சொன்னாலும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்போ இருள்நிலை என்பதை நாம் இங்கு எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால், துன்ப நிலை, துன்பம் என்ற உணர்வு நிலை. அருள்நிலை என்பதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால், இன்பம், மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, ஆனந்தம், நிறைவு, ஆரோக்கியம், இந்த உணர்வு நிலைகள் எல்லாம் அருள் நிலைகள் என்று எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இருள்நிலை என்பது ஒரே ஒரு உணர்வு மட்டுமே, அது துன்ப உணர்வு. துன்ப உணர்வு இது ஏன் ஏற்படுகிறது? ஏன் ஏற்படுகிறது? ஆனால் மனிதனுடைய, ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் துன்பமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையாகவும் இருக்கிறது.
துன்பமில்லாத வாழ்க்கை என்று சொன்னால் மற்ற உணர்வுகள் எல்லாம் அருள்நிலை உணர்வுகளாக இருக்கிறது. இந்த துன்பம் ஒன்றுதானே. இப்பொழுது எது வேண்டாம் என்று மனிதன் சொல்வான்? வாழ்க்கையில் எது வேண்டாம் என்று கேட்டு பாருங்கள். அந்த மனம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என்ன என்று கேட்டால் துன்பம். இதைத்தான் வேண்டாம் என்று சொல்வார், வேண்டாம் என்று சொல்வார். இப்போ அந்த துன்பம் என்பது வேண்டாம் என்று சொல்லுவதை நாம் இறைவனிடம் போய் வேண்டுதலாக வைக்கலாமா? இறைவா, எனக்கு துன்பம் மட்டும் வேண்டாம், அதை மட்டும் கொடுக்காதே என்று இறைவனிடம் வேண்டுதல் வைக்கலாமா என்று ஒரு சின்ன சிந்தனை செய்து பார்த்தால், இறைவனிடம் போய் எனக்கு துன்பத்தை கொடுக்காதே என்று வேண்டுதல் செய்தால் அது இறைவனிடமிருந்து அதற்கு பதில் வருவதில்லை. அது வருவதாக இருந்தால் எப்படி வரும் தெரியுமா? அன்பர்களே, நான் துன்பம் என்ற ஒன்றை மட்டும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லையே, மற்ற எல்லா உணர்வுகளையும் உங்களுக்கு இயற்கையாகிய நான் கொடுத்திருக்கிறேன். துன்பம் என்ற ஒன்றை நான் கொடுக்கவே இல்லையே, என்னிடம் வந்து இப்படி இந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்று அங்கிருந்து பதில் வரும். ஏனென்று சொன்னால் துன்பம் என்றால் என்ன என்றே இறைநிலைக்கு இயற்கைக்கு தெரியாது. இயற்கை இன்பமயமானது, இறைவன் இன்பமயமானவன், எங்கும் நிறைந்த இறைவன், இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவன், இப்படியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். அப்ப துன்பம் என்ற ஒன்று தெரியாது. அப்ப இந்த இருள் நிலை வருவதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால் மயக்கம் என்ற ஒன்றை நாம் கூறுகிறோம். மயக்க நிலை என்று சொல்கிறோம். அந்த மயக்க நிலை இப்போ எதன் அடிப்படையில் அது வருகிறது என்று பாருங்கள். பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இந்த நான்கைத்தான் மனிதன் தேடுகிறார். பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இந்த நான்கிலே புகுந்தி அழுந்தி மனித மனம் துன்பம் என்ற ஒரு நிலைக்கு செல்கிறது. அப்ப அது அதாவது இதில் அழுந்தி மனித மனம் துன்பமாய் வருந்துகிறது என்று சொல்வார். அப்ப இந்த நாளும் துன்பத்தில் கொண்டு போய் விடுகிறது என்பது maharishi யினுடைய அந்த பாடலில் வருகிறது. ஆனால் அதைத்தானே மனிதன் தேடுகிறான். அப்ப எதை தேடுகிறான்? இவன் தேடுவது முழுவதும் துன்பத்தை. ஆனால் மனம் என்ன நினைக்கிறது? அவன் எது வேண்டாம் என்று நினைக்கிறான்? துன்பம் மட்டும் வேண்டாம் என்று நினைக்கிறான். துன்பத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கிற மனிதன் துன்பம் வேண்டாம் என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? அப்படி என்றால் இது ஒரு அறியாமை. என்ன அறியாமை? இந்த பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் எல்லாம் துன்பத்தில் தான் கொண்டு போய்விடும் என்ற அறியாமை. இந்த பொருள் துன்பத்தை கொடுக்கும் என்ற அறியாமை. அப்படி என்றால் மனிதன் என்ன நினைக்க, இந்த பொருள் இன்பத்தை கொடுக்கிறது என்று நம்புகிறானே, அந்த நம்பிக்கை அதுதான் மயக்கம். இப்போ ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்வார்கள். இதுதான் மும்மலங்கள் என்று சொல்வார்கள். இந்த மாயை என்ற மயக்கம், இந்த மாயை என்ற மயக்கத்தினால் செய்த செயல்களினால் ஏற்பட்ட பதிவுகள் கன்மம். அந்த கன்மம் மீண்டும் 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 எண்ணமாக மலர்ந்து மீண்டும் அந்த மாயைக்கு உட்பட்டே செயல்படுகிறது. இப்போ இதற்கெல்லாம் அடிப்படை எது என்று சொன்னால் தன்முனைப்பு. தன்முனைப்பு. அப்ப தன்முனைப்பிலிருந்து என்ன ஆகிறது? இந்த மாயை, கண்மம், மீண்டும் மாயை என்று வருகிறது. மாயை மாயை தான் கண்மம் ஆகிறது, கண்மம் மீண்டும் மாயை ஆகிறது. அப்ப மாயை கண்மம் மாயை கண்மம் என்று மாற்றி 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 வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த இடத்திலே இதை பாருங்கள். அந்த பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் என்று சொன்னோமே, இந்த தன்முனைப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது அதிலிருந்து உருவாகக்கூடியதுதான் ஆறு குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வுதாழ் மனப்பான்மை, முறையற்ற பால், கவர்ச்சி, வஞ்சம் என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப தன்முனைப்பினால் உருவானது தானே இந்த ஆறும்.
அப்ப இதுல முதல்ல என்ன இருக்கு? பேராசை என்று வந்து விட்டது. அதுதான் முதல்ல இருக்கு, பேராசை. அப்ப பொருளாசை, பொருளாசை. அப்ப அந்த பொருள் என்பதில் தான் முதலில் நிற்கிறது. இங்கு கூட பாருங்கள், பொருள் முதல்ல நிற்கும், அதிலிருந்து புகழ், அதனால்தான் புகழ். இந்த பொருள் வந்ததுனால புகழ். அடுத்து அதிகாரம், பொருள் வந்ததுனால் அதிகாரம், பொருளை வைத்து புலன் இன்பம். இந்த நாளும் அடிப்படை எங்க இருக்கு பாருங்க, பொருள்ல தான் இருக்கு. பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம். அப்ப அந்த பொருள் மட்டும் விலகிவிட்டால் மற்ற மூன்றும் தானாக ஒடுங்கிவிடும், ஒடுங்கிவிடும். இப்பொழுது இந்த பொருள் நிலையினாலதான் என்ன வருது? இந்த புகழ், அதிகாரம், புலனின்பம் எல்லாம் வருகிறது. அதே போல அந்த பேராசை என்பது பொருள் நிலையில் தானே, அந்த பேராசையினால் தான் சினம் வருகிறது, கடும்பற்று வருகிறது, முறையற்ற பால் கவர்ச்சி வருகிறது, உயர்வுதாழ் மனப்பான்மை வருகிறது, வஞ்சம் வருகிறது. அப்ப இப்போ இந்த பொருள்னால வர்றதுதான் அது. அந்த பொருள் இல்லைன்னு வச்சுங்க, அந்த இடத்துல இந்த முறையற்ற பால் கவர்ச்சிங்கிற வார்த்தை கூட வெறும் பால் கவர்ச்சியாக, முறையற்றன்னு போகாது. அப்ப இந்த இடத்தில் ஆரம்பமே எங்க இருக்கு? அந்த பொருள் என்பதில் தான் இப்பொழுது ஒரு தேக்கத்துக்கான முதல் நிலையாக இருக்கிறது. அப்ப இந்த பொருள்தான் இருள் நிலை என்பது சரியாக இருக்கிறதா? இப்பொழுது பாருங்கள், அருளும் பொருளும் என்று சொல்லுகிறோமே, இப்ப அந்த பொருள் தானே இருளை நோக்கி செல்லுகிறது, துன்பத்தை நோக்கி செல்லுகிறது. அதனால்தான் இப்ப பொருள் என்பதற்கு இருள் என்று அந்த இடத்தை நாம் கொடுத்திருக்கின்றோம். சரி, இப்போ மயக்கம் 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 என்று சொல்லுகிறோமே, இந்த மயக்கத்தை இப்ப தமிழ் ஆனந்த யோகத்தின் சிந்தனை தொழிலிலே ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு சிந்தனை மலர்ந்தது. என்ன என்று சொன்னால், மயக்கம் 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 என்று சொல்லுகிறோமே, எத்தனை விதமான மயக்கம் என்று சொல்கிறோமே? இல்லை, மயக்கத்தின் மூலம் என்ன?
அந்த மூலமான அந்த மயக்கத்திலிருந்து விழிப்பு நிலை, ஒரே ஒரு மயக்கத்திலிருந்து விழிப்பு நிலை வந்து விட்டால் போதும், எல்லா மயக்க நிலைகளும் என்ன ஆகிவிடும், அடங்கிவிடும் என்று ஒரு சிந்தனை செய்தோம். இது ஒரு புதிய சிந்தனை, புதிய சிந்தனை, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சிந்தனை. ஏனென்று சொன்னால் அதை அடிப்படையாக கொண்டுதான் மற்றதெல்லாமே இருக்குது. நீங்க ஒரு காந்த கல்லை எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் ஒரு குண்டூசியை வைக்கிறோம். அந்த குண்டூசிக்கு கீழே இன்னொரு குண்டூசி வச்சோம்னா அதுவும் ஒட்டிக்கிறோம். இது போல ஒரு 50 குண்டூசி தொங்கிக் கொண்டு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த காந்தத்தோடு ஒட்டி இருக்கக்கூடிய முதல் குண்டூசியை மட்டும் அதிலிருந்து எடுத்து விடுகிறோம். மீதி 49 குண்டூசி என்ன ஆகும்? தானாக விழுந்து விடும், தானாக விழுந்து விடும். அப்ப ஏன் அந்த முதல் குண்டூசி என்பதுதான் அந்த பொருள் மயக்கம். அந்த மயக்கத்தினால் வந்த மயக்கங்கள் தான் இந்த 49 குண்டூசின்னு வச்சுக்கோங்க. இந்த பொருள் மயக்கத்திலிருந்து விடுதலை வர வேண்டும். அப்படின்னா இந்த பொருள்ல என்ன மயக்கம்? பொருள் பொருள் என்றால் என்ன? அந்த இயற்கையின் வளங்கள் தானே பொருள். இதெல்லாம் மனிதர்களுக்காகத்தானே உருவாகி இருக்கிறது. ஆம், மனிதர்களுக்காகத்தான் உருவாகி இருக்கிறது. இந்த இயற்கை வளங்கள் முழுவதும் மனிதர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா உயிரினங்களுக்கும்னு வச்சுக்குவோம். அப்ப இந்த இயற்கை வளங்களில் வரக்கூடிய பொருள்கள் அதெல்லாம் நாம் துய்ப்பதற்குத்தானே. ஆம், துய்ப்பதற்குத்தான். இந்த இடத்தில் ஒரு விழிப்பு நிலை வர வேண்டும். என்ன விழிப்பு நிலை என்று சொன்னால், இந்த பொருள்களெல்லாம் எதற்காக? துய்ப்பதற்காக. துய்த்து துய்த்து என்ன ரிசல்ட்? என்ன ரிசல்ட்? என்ன ஒரு முடிவுக்காக அதை துய்க்க வேண்டும் என்று சொன்னால், இன்பம் என்பதை உணர்வதற்காக. அதற்காகத்தான் பொருள். பொருள் என்பது இன்பம் என்பதை உணர்வதற்காக. சரி, அப்ப அது எப்பொழுது இன்பத்தை உணர முடியும்? இயற்கை துன்பத்தை போக்கிய நிலையில் நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை உணர்வதற்காக. இயற்கை துன்பம் போக்கி நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை உணர்வதற்காக. இந்த இடத்தை மீண்டும் மீண்டும் அண்டர்லைன் பண்ணி நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இயற்கை துன்பத்தை போக்கி எதன் மூலமாக? பொருள் மூலமாக. பொருள் மூலமாக இயற்கை துன்பத்தை போக்கி நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை நாம் உணர்வதற்காக, அவரவரிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை அவரவர் உணர்வதற்காக. அப்ப இந்த பொருள் என்பது எதற்கு? அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்கு. எதற்கு அதை போக்க வேண்டும்? நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை உணர்வதற்கு.
இதை ஒவ்வொரு மனிதனும் ஒரு 1000 தடவை 10,000 தடவை மீண்டும் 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 சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த துன்பத்தை போக்கி அந்த இன்பத்தை உணர்வதற்காக பொருள் என்று அந்த இருக்கக்கூடிய உண்மை. ஆனால் இப்பொழுது மனித மனங்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா? இந்த பொருளில் பித்து அந்த பொருள் கொடுக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிப்பதற்காக என்று மாற்றிவிட்டான். இதுதான் மாயை. இது ஒண்ணுதான் மாயை. இது ஒரே ஒரு மாயை மட்டும்தான் இந்த மனிதனிடம். அப்ப என்ன நினைக்கிறான்? இந்த பொருளை தூக்கி இந்த பொருள் கொடுக்கும் இன்பத்தை நாம் அனுபவிக்கிறோம் என்ற ஒரு தவறான புரிதல். அப்ப என்ன பண்றான்? இந்த பொருள் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற ஒரு மயக்கம். அப்பதான் பேராசைன்னு வந்துடுது. பொருளை குவிக்கிறார். அப்ப அது என்ன ஆகிறது? துன்பமாக மாறிவிடுகிறது, மாறிவிடுகிறது, மாறிவிடுகிறது. இல்ல, மாற்றி விடுகிறான், மாற்றி விடுகிறான். ஆக இப்போ thavam செய்து thavam செய்து thavam செய்து அருள்நிலைக்கு வரும் பொழுது இந்த 6 குணங்கள் மாறிவிடும். இந்த பொருள் புகழ் அதிகாரம் புலன் இன்பம் இருந்து நம்ம மாறிவிடலாம். எதேதோ சொல்றோம். இந்த ஒரு விழிப்பு நிலை என்றது வந்து விட்டால், அருள்நிலை என்ற ஒரு நிலை வரும் பொழுது நாம் என்ன ஆகிறோம் என்று சொன்னால், இயற்கையை உணர்ந்து கொள்கிறோம், உண்மையை உணர்ந்து கொள்கிறோம். என்ன உண்மை? இன்பம் என்பது நம்மிடம் இயல்பாக இருக்கிறது. நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை உணர்வதற்கு இந்த இயற்கை துன்பத்தை போக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்குத்தான் பொருள். இந்த ஒரே ஒரு முடிவு, இந்த ஒரு முடிவை மட்டும் மனித குலத்துக்கு உணர்த்தி விட்டால் முழுமையான மயக்கமும் தீர்ந்துவிடும். இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை. நாம் அன்று சொன்ன மாதிரி இவ்வளவு புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எத்தனை படித்துக் கொண்டிருக்கிறோம், சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறோம், அத்தனையும் நிறுத்தி விடலாம், இத்தனையும் நிறுத்தி விடலாம். இவ்வளவு சொற்பொழிவு செய்து, இவ்வளவு புத்தகங்கள் படித்து இந்த ஒரே ஒரு நிலை மட்டும் தெரியவில்லை. இந்த ஒன்றை எங்கும் யாரும் சொல்வதாகவே இல்லை, சொல்வதாகவே இல்லை. vethathiri ஆசிரியர்கள் சொல்கிறார்களா? எனக்கு மீண்டும் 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 என்ன என்று சொன்னால், இதை vethathiri maharishi அவர்கள் அழகாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் vethathiri ஆசிரியர்களே இதை சொல்லவில்லை என்பது மிக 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 மன வருத்தமாகவும் இருக்கிறது, கோபமாகவும் இருக்கிறது. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதை நம்ம திரும்ப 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 ஒரு 10,000 தடவை சொன்னாதான் நம்மளே மாற முடியும். ஏனென்று சொன்னால் இந்த மயக்கம் பல ஆண்டு காலமாக நம்மிடம் இருக்கு. அப்ப இந்த ஒன்றே ஒன்றுதான் மயக்கம், அதுதான் இந்த இருள் நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இதுதான் அந்த இருள்நிலையின் தொடக்கம். அப்ப என்ன, ஒன்றே ஒன்றுதான். இந்த பொருள் என்பது இன்பத்தை அனுபவிக்க, எப்படி துன்பத்தை போக்கி இன்பத்தை அனுபவிக்க. துன்பம் போக்குவதற்குத்தான் பொருள், இன்பத்தை நாடுவதற்கு இல்லை என்ற ஒரு விழிப்பு நிலை. இந்த ஒன்றே ஒன்று. இனிமேல் வேதாத்திரியத்தில் இந்த ஒன்றை மட்டும்தான் நான் நடத்துவேன், இந்த மக்களுக்கு இந்த ஒன்றை மட்டும்தான் பரப்புவேன், இந்த ஒன்றை மட்டும்தான் நான் செய்வேன் என்று யாராவது ஒருவர் இறங்கி செய்ய ஆரம்பித்து விட்டார் வச்சுங்க, அவர்தான் உண்மையான தொண்டு செய்யக்கூடியவராக இருப்பார். இதை சொல்லாமல் எதை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவர் பெருமைக்காகவும் புகழுக்காகவும் அவர் சொற்பொழிவாற்றுகிறார், அவரும் இருள்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பொருளை பெறுவதற்காக aanmeegam என்று சொன்னாலும் அது இருளை நோக்கி செல்வதற்கு தான் என்று சொல்ல வேண்டும். ஆக இந்த ஒரே ஒரு மயக்கம், இந்த பொருள் நமக்கு இன்பத்தை கொடுக்கவில்லை, ஆனால் இது இந்த துன்பத்தை போக்கி நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கிறது என்று சொன்னால் இது எல்லாமே நம்மிடம் இருக்கிறது என்ற ஒரு விழிப்பு நிலை பெறுவதுதான் அருள். இது இந்த பொருளிலிருந்து தான் கிடைக்கிறது என்பது இருள், அதுதான் துன்பம். இந்த அருளும் இருளும் என்ற ஒரு தலைப்பின் கீழ் நாம் இந்த சிந்தனையை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிந்தனை சிந்திப்பதற்காக முதலில் வேதாத்திரியம் படித்து இன்னும் மாற்றம் இல்லாமல் பல கோடி பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த சிந்தனை சென்றடையட்டும். அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சிந்தனை சிந்திப்பதற்காக பகிருங்கள். எத்தனையோ துன்பத்தை விளைவிப்பதற்கான சிந்தனையை அனைவரும் லட்சக்கணக்கில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த தளங்களில், அந்த யூடியூப் தளங்களில் நிறைய பேர் பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, 5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அத்தனையும் பார்த்தோம்னா துன்பம் வரக்கூடியதைத்தான் அவ்வளவு பேர் பார்க்கறாங்க. இதில் ஆன்மீகத்திலே பார்த்தா கூட ஆன்மீகத்தில் ஆசை காட்டுபவர்கள் கூறுவதை பல லட்சம் பேர் கேட்கிறார்கள். ஏன்? மனிதன் முழுவதும் அந்த மயக்கத்தில் தான் இருக்கிறான். அப்ப மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு இன்னும் கொஞ்சம் மயக்கத்தை கூட்டி கொடுத்தால் அவன் நம்மிடம் கூட்டமாக கூடுவான், நமக்கு பணம் நிறைய கொடுப்பான். நீ ஆன்மீகவாதியா, ஆன்மீக வியாதியா? ஆன்மீக வியாதி, வியாதி என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்ப அவனுக்கு அந்த மயக்கத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மயக்கத்தில் நீ இருந்து கொண்டு நீ aanmeegam சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆக இந்த சிந்தனையை அனைவருக்கும் பகிருங்கள், சிந்தனை செய்ய சொல்லுங்கள், சிந்திக்கட்டும். அதில் உண்மை இருந்தால் எடுத்துக்கொண்டு அவர்கள் அருள்நிலையில் ஆனந்தமாக வாழ்வதற்காக மாறிவிடுவார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்கள் மயக்கத்தின் பால் இருந்து கொள்ளட்டும். இது சிந்தனைக்காக மட்டுமே. வாழ்க வளமுடன்.